மாமா, எதுக்காக நீங்களும் பாலாண்ணனும் திடீர்னு ஊருக்கு வந்திருக்கீங்க? இல்லை, நீங்கள் ஊருக்கு வர்றதா இருந்தால் அத்தையும் பிரியாவும் சொல்லியிருப்பாங்களே. திடீர்னு வந்திருக்கீங்களா? எதுவும் வேலையாக வந்திருக்கீங்களா, இல்லை சும்மா லீவுக்காக வந்திருக்கீங்களா? என்ன மாமா யோசிக்கிறீங்க?
இல்லை, ஒரு தப்பு பண்ணிட்டேனோன்னு யோசிக்கிறேன்.
என்ன மாமா சொல்கிறீங்க?
இல்லை, நானும் பாலாவும் ஊருக்கு வந்தது உங்களுக்கு ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக இருக்கோ?
இல்லை மாமா. ஏன் மாமா இப்படி சொல்கிறீங்க? நீங்கள் ஊருக்கு வந்தால் நான் வருத்தப்படுவேனா? சந்தோஷம் தானே படுவேன்.
பார்த்தா அப்படி ஒன்றும் தெரியலையே. காலேஜில் நிறைய ஃப்ரெண்ட்ஸா?
இல்லை மாமா, கொஞ்சம்தான்.
கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஸே நிறைய ட்ரைனிங் கொடுத்துருப்பாங்க போல். யாருக்கிட்டலாம் எதிர்த்து பேச மாட்டீங்களோ உங்ககிட்டலாம் எதிர்த்து பேசணும், யாருக்கிட்டலாம் எதிர்த்து பேசணுமோ உங்ககிட்டலாம் எதிர்த்து பேசக்கூடாது, எதிர்த்து எதிர்த்து கேள்வி கேட்கணும், இப்படியெல்லாம் சொல்லி கொடுத்துருப்பாங்க போலயே. காலேஜுக்கு போகிறதுக்கு முன்னாடி இருந்த பழக்கத்தெல்லாம் மறந்தாச்சு. இப்போ இதை மறக்கிறதுக்கு சொல்லி கொடுக்கலையா என்ன? என்ன இப்போ பதில் கொஸ்டின் ஒன்றும் வர மாட்டேக்கு. இப்போ எதுக்கு இந்த அழுக? ஓ, நாங்கள் இப்போ எதுவும் சொன்னால் அழுதுருவீங்க, அப்போ எதுவும் சொல்லக்கூடாது.
அண்ணா, நீ எப்போ வந்த?
சரி, இனிமேல் நான் எதுவும் சொல்ல மாட்டேன்.
சொல்லவே இல்லை. எப்படிண்ணா இருக்க? எப்போ வந்த?
ம், நான் நல்லா இருக்கேன். காலையில் வந்தேன். நீ எப்படி இருக்க?
நான் நல்லா இருக்கேனே. அம்மா நீ வர்றதை சொல்லவே இல்லை, எனக்கும் ஃபோன் அடிக்கவே இல்லை வரேன்னு.
சும்மா ஒரு சர்ப்ரைஸ் கொடுக்கலான்னு வந்தோம்.
சரிண்ணா, நான் போய் பவியை கொஞ்சம் பார்த்துட்டு வரேண்ணா.
ம், போயிட்டு வா.
சரி போமாடி. பிரியா, நீ போய் பவிட்ட கேட்டுட்டு வாயேன், நான் கொஞ்சம் வீட்டுக்கு போகிறேன். ஏண்டி? இல்லை, நீ போய் பவிக்கிட்ட கேட்டுட்டு எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடு, சரியா? நான் அம்மா கிட்ட சொல்லிட்டு வரல, தேடுவாங்க, நான் வீட்டுக்கு போகிறேன். ம் சரிடி, ஃபோன் பண்ணிடுடி.
என்ன மாப்பிள்ள, தரிசனம் வீட்லேயே கிடச்சிட்டு போல. அதான் வெளியில் போவாண்டேன்னு சொல்லிட்டியோ? எல்லாம் நீ பண்ணின வேலை.
நான் என்னடா பண்ணேன்?
உன்னை எவன் உளர சொன்னான்? ரெண்டு அவள் கரெக்டாக அதை கேட்ச் பண்ணிட்டு கேட்கா, வேலையாக எதுவும் வந்திருக்கீங்களா இல்லை லீவுக்காக வந்திருக்கீங்களான்னு. அதுக்கு நீ என்னடா சொன்ன? அதுக்கு நான் ரெண்டு கேள்வி கேட்டேன், அழுதுகிட்டு போகிறான். ஆனால் நான் எதுக்கு அந்த கேள்வியை கேட்டேன்னு அவளுக்கு புரிஞ்சுதா இல்லையான்லாம் தெரில.
சரி, அழுதுகிட்டே போனாங்கிற எப்படி சமாதானப்படுத்துவ?
நான் அங்கே இருக்கும்போதே என் குரலை கேட்கணுன்னு ஓடி வந்துடுவா. அப்புறம் நான் இங்கே வந்திருக்கும்போது எப்படி அங்கே இருப்பா? வருவா, இன்னும் கொஞ்ச நேரத்தில் தானாக வருவா. டேய், வரலன்னா என்னடா பண்ணுவ? பார்ப்போம், சாயந்தரம் வர பார்ப்போம். இல்லைன்னா பண்ணுவோம் ஏதாச்சும். சாயந்தரம் வர பார்ப்போம், இல்லைன்னா ஏதாச்சும் பண்ணுவோம். ஏன்டா இப்படி பண்ணி வச்சிருக்க வந்த அன்னைக்கு? பாவம்ல அவ.
ரெண்டு நாள் அவள் குரலை கேட்கலன்னொன்னே உடனே ஊருக்கு கிளம்பி வந்துட்ட, பார்க்காம இருக்க முடியலன்னு. அப்புறம் இப்போ வந்ததுக்கப்புறம் ஏன்டா அவளை அழ வைக்கிற? நான் நல்லா தாண்டா பேசினேன், அவள் தான் நீ வந்த பிறகு கேள்வி கேட்டால அதான் டென்ஷன் ஆகிட்டேன். இவ்வளோ நாள் காலேஜ் போகிறதுக்கு முன்னாடி வரைக்கும் நான் என்ன சொன்னாலும் மாமாங்கிற வார்த்தைக்கு மறு வார்த்தை பேசவே மாட்டாடா. இன்னைக்கு திருப்பி திருப்பி கேட்டுகிட்டே இருந்தாலும் அதான் அவளுக்கு இது சரியாகாது, ஃபஸ்ட்டில் இருந்தது தான் செட் ஆகும்னு சொல்லி புரிய வச்சேன்.
ஏ மகேஷ் நில்லுடி, ஏன்டி இன்னைக்கு வேகமா போற? அது எங்க மாமா வந்திருக்குண்டி ஊர்ல இருந்து, அதுக்கு தான் நான் போறேன் சீக்கிரமா. யார் மகேஷ் உங்க மாமா? பாலா மாமா. ஏ மகேஷ் பாலாண்ணா வந்திருக்கா? ஆ ஆமா, எங்க அம்மா சொல்லிச்சு இன்னைக்கு மாமா வருதுன்னு. மகேஷ் பாலாண்ணா வந்தா எங்க அண்ணனும் வந்திருக்கும்ல? தெரியல சுனிலே, உங்க அண்ணன் வந்திருக்கா என்னன்னு தெரியல. ஆனா எங்க அம்மா மாமா வருதுன்னு சொல்லிச்சு. சுனில, அப்ப உங்களுக்கு சொல்லலையா உங்க அம்மா உங்க அண்ணன் வருதா என்னன்னு? இல்ல தேனே, அம்மா ஒண்ணும் சொல்லல. சொல்லியிருந்தா நான் இங்க ஸ்கூலுக்கு வந்திருப்பேனா, வீட்ல இருந்திருக்க மாட்டேன். சரி அப்ப வீட்ல போய் பாரு. சரி அப்ப வாங்க சீக்கிரம் போவோம். டேய் மதன் வாடா சீக்கிரம், எங்க அண்ணன் வந்திருக்கான்னு பாப்போம். சரி வாடா போவோம். தேனு வா போவோம் சீக்கிரம். ஆ போவோண்டி. என்ன செல்வி அக்கா பவி எதுவும் சொன்னாலா ட்ரெஸ் எடுக்க போறதுக்கு? நாளைக்கு போமாக்கா?
ஆ போவோம் கவிதா.
பவி நாளைக்கு போவோம்னு சொல்லிட்டாளாக்கா? நந்தினி பிரியாலாம் வாரம் நல்வா அவ்வளோ வாராள்வலா?
நாளைக்கு நம்ம போவோம் கிளம்பி. அவளை வந்தால் வேணா அந்தாலும் கூட்டிகிட்டு போக வேண்டியதானே. அப்புறம் ஓயாமல் அவளைக்கிட்ட போய் கேட்டுக்கிட்டு கிடக்க முடியுமா? அவள் கேட்டாலாம் என்னமோ தெரியல இன்னும். சரிக்கா, அப்போ நாளைக்கு போய் எடுத்துகிட்டு வந்துடுவோம்.
சரிக்கா, அப்போ நாளைக்கு நான் போவோம். காலையில் ஒரு பத்து மணிக்கு போல் போவோன்னே. தம்பி வேற வந்திருக்கான், அவனுக்கு சமையல்லாம் மதியானத்து பண்ணி வச்சுட்டு போவோம்க்கா.
பாலா வந்திருக்கானா சுதா? எப்போ வந்தான்? எப்படி இருக்கான்?
ஆ ஆமாக்கா, காலையில தான் வந்தான். நல்லா இருக்கான். பாலாவும் துறையும் வந்திருக்கானுவே. துறையும் வந்திருக்கானா? ஆ ஆமாம் கவிதாக்கா, ரெண்டு பேரும் ஒன்றா தானே போவாங்க, ஒன்றா தானே வருவாங்க. அப்புறம் அவனை விட்டுட்டு இவன் வரமாட்டான், இவனை விட்டுட்டு அவன் வரமாட்டான். ரெண்டு பேரும் ஒன்றா தான் வந்திருக்காங்க. கவிதாக்கா உங்கள் தம்பி வரானா? தெரியல, ஒன்றும் சொல்லலை இன்னும்.
சரி, அப்போ காலையில் பத்து மணிக்கு எல்லோரும் கிளம்பிருங்க, போய் துணி எடுத்துகிட்டு வந்துடுவோம். சரியா? பவி நந்தினி எல்லோரும் வந்தாவன்னா அவையிலும் சேர்த்து கூட்டிகிட்டு போயிட்டு வந்துடுவோம்.
ஆ சரிக்கா. ஆ சரிக்கா. இந்த எருமை ஊருக்கு வாரேன்னு சொல்லிச்சு. வந்து இறங்குனதுக்கப்புறம் ஃபோன் அடிச்சிருக்கா பாரு, ஒரு போனாட்டும். பார்க்க வரணும்னு கொஞ்சமாட்ட அக்கறை இருக்கா பாரு.
என்ன பண்ணிக்கிட்டு இருக்குன்னு தெரியலையே. ஒருவேளை நல்லா தின்னுட்டு உறங்குதோ?
ஏ பவி, என்னடி யோசிச்சுட்டு இருக்க?
ஒன்றும் இல்லடி, சொல்லு. என்ன நீ மட்டும் தான் வந்திருக்க, நந்தினி எங்க?
அவள் எங்கள் வீட்டில் தாண்டி இருந்தா. என்னை எழுப்பு, நான் உன்னை பார்க்க வரணும்னு. திருப்பி நான் குளிச்சு கிளம்பி வரும்போது நீ போய் பவிட்ட கேட்டுட்டு வா, ஃபோன் அடி, நான் வீட்டுக்கு போகிறேன்னு சொல்லிட்டா. என்னாச்சு ஏதாச்சுன்னு தெரில.
ஏன் என்னாச்சான்?
ஏன்டி என்னாச்சுன்னு கேட்டேன். நான் அம்மாட்ட சொல்லிட்டு வரல, தேடுவாங்க, நான் வீட்டுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டா. நான் வரும்போது அண்ணன் கிட்ட நின்னா, அண்ணன்கிட்ட பேசினாலும் என்னமோ தெரில. ஒருவேளை அண்ணனை பார்த்த உடனே வீட்டுக்கு போயிட்டாலோ என்னமோ தெரில.
என்னடி தொரண வந்திருக்கா?
எனக்கே வாரான்னு தெரியாது. நான் குளிச்சு கிளம்பி உனையே தான் பார்க்கறதுக்கு வந்துட்டு இருந்தேன். ஹாலில் அண்ணன் நின்றுட்டு இருந்தான். அதுக்கப்புறம் தான் பார்த்து என்னன்னு கேட்டேன். சர்ப்ரைஸு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டான். சரின்னு சொல்லிட்டு பவியை கொஞ்சம் பார்த்துட்டு வரேனேன்னு சொல்லிட்டு இருந்தாலும் வந்திருக்கேன். இப்போ சீக்கிரம் வீட்டுக்கு போகணும், இல்லைன்னா ரொம்ப ஏசுவான்.
இந்த பாலா குரங்கும் வந்திருக்கு, இன்னும் எனக்கு ஒரு போனே பண்ணலடி. ஆனா அவன் என்கிட்ட தொரண வரேன்னு சொல்லவே இல்லையே. நான் கூட கேட்டனே, வரலன்னு தானே சொன்னான்.
அதான் சொன்னாமல அண்ணன் சர்ப்ரைஸ்ன்னுட்டு, அதான் சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருப்பானோ என்னமோ.
ஆ இருக்கும் இருக்கும், அதனால தான் இந்த எருமை என்கிட்ட சொல்லாமல் இருந்திருக்கு. சரிடி, நானே போன் அடிக்கணும்னு நினச்சேன் உங்க ரெண்டு இடத்துக்கும். நாளைக்கு ட்ரெஸ் எடுக்க போகிறாங்களா எங்கள் அம்மா, சுதாக்கா எல்லாருமே. நம்மளும் அவங்க கூட போய் குரூப்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வந்துருவோமா?
அண்ணன் இல்லைன்னா நம்ம பாட்டுக்கு போகலாம். அண்ணன் இருக்கான்ல, அண்ணன்கிட்ட கேட்கணுமே. சரி நான் வீட்டுக்கு போயிட்டு அண்ணன்கிட்ட கேட்டுட்டு நான் உனக்கு ஃபோன் அடிக்கட்டா? நந்தினிக்கிட்டையும் கேட்கணும்ல. நந்தினிக்கிட்ட ஃபோன் அடித்து கேட்டுட்டு நான் உனக்கு ஃபோன் அடிக்கேன், சரியா?
ஆ சரிடி, அவட்ட கேட்டுட்டு எனக்கு உடனே ஃபோன் அடி. சுதாக்கா நேத்தே கேட்டாங்க, நேத்தே நான் உங்கள்கிட்ட கேட்டு சொல்கிறேன்னு சொன்னேன், இன்னும் சொல்லலை. அதுக்குள்ளே நீங்கள் சொல்லிடுங்க, நான் உங்கள்கிட்ட சொல்லிடுறேன்.
சரி நான் வீட்டுக்கு போயிட்டு நந்தினிக்கு ஃபோன் அடித்து பேசிட்டு உனக்கு நான் ஃபோன் அடித்து உடனே சொல்கிறேன், சரியா? சரி நான் வீட்டுக்கு போகிறேன், வேற பார்ப்போம்.
ஆ சரிடி.
டேய் என்னடா இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்துருவான்னு? மணி அஞ்சு மணி ஆக போகுது. காலையில் பத்து மணிக்கு போனவா இன்னும் வரவே இல்லை. அதான்டா எனக்கும் தெரியல. நான் என்ன சொன்னேன்னு அவளுக்கு புரியலைன்னு நினைக்கிறேன். அதான் நான் திட்டுனேன்னு கோவத்தில் போய் இருந்துட்டேன்னு நினைக்கிறேன் வீட்டில். இப்போ என்ன பண்ண போகிற?
என்ன பண்ண, அப்புறம் சமாதானப்படுத்தி தான் ஆகணும். நான் அங்கே போய் பேசவும் முடியாது, அவள் இங்கே வந்தால் தான் உண்டு. அப்புறம் வரலன்னா என்னடா பண்ண?
சரி எப்படி சமாதானப்படுத்த போகிற? எப்படின்னு கேட்டால் என்ன பண்ண? அம்மாக்கிட்டையும் சொல்ல முடியாது, பிரியாட்டையும் சொல்ல முடியாது. நம்ம தான் ஏதாட்டும் பண்ணணும். சரி வா, அது வீட்டுக்கு போயிட்டு வரோம். அம்மா இங்கே கொஞ்சம் வாங்களேன்.
என்னய்யா எதுக்கு கூப்பிட்ட?
அம்மா நான் மாமா வீட்டு வரைக்கும் கொஞ்சம் போயிட்டு வரட்டாமா? அம்மா மாமா எல்லாத்துக்கும் ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்திருக்கேன், அதை கொண்டு கொடுத்துட்டு வந்துடட்டுமா?
ஆ சரியா, இதையே என்கிட்ட கேட்க, நீ போயிட்டு வர வேண்டியதானே?
ம் சரிம்மா, நான் போயிட்டு வந்துடுறேன்.
சரியா.
மாமா. டேய் துரை, பாலா, நீங்கள் எப்போண்ணா வந்தீங்க? காலையில் தான் மாமா வந்தோம். சரி, எப்படிடா இருக்கீங்க ரெண்டு பேரும்? ஆ நல்லா இருக்கோம் மாமா. அப்பா எப்படிப்பா இருக்கீங்க? ஆ நல்லா இருக்கேன்டா. என்ன மாமா வீட்டில் ஒருத்தர் இல்லையா? அத்தை கடைக்கு போயிருக்கா, தேனு ஸ்கூலுக்கு போயிருக்கா, இப்போ தான் வருவா. நந்தினி வீட்டில் தான் இருக்கா. ஏன் மாப்பிள்ள? இல்லை சும்மா தான் கேட்டேன், நீங்கள் மட்டும் இருந்த மாதிரி இருக்க, அதான் ஒருத்தரும் இல்லையான்னு கேட்டேன். இப்போ வந்துடுவா மாப்பிள்ள அத்தையும் தேனும். இரியா தோற, பாலா நீ உட்காரு. ஆ இருக்கட்டுப்பா. நந்தினி, நந்தினி, துரையும் பாலாவும் வந்திருக்காங்கம்மா. நீ கொஞ்சம் காப்பி போட்டு கொடுமா, இங்க வா.
பா அம்மா எங்கப்பா? அம்மாவை போட சொல்லுங்கப்பா.
அம்மா கடைக்கு போயிருக்காமா.
பா அம்மாவுக்கு ஃபோன் அடித்து கூப்பிடுங்கப்பா. எனக்கு தான் காப்பி போட சரியா தெரியாதுலப்பா.
மாமா இருக்கட்டும் மாமா, காஃபியெல்லாம் ஒன்றும் வேண்டாம். டேய் பாத்தியாடா, அங்கே காலையில் அம்மாட்ட காயை வெட்டி வைங்க நான் சாம்பார் வைக்கேன்னு சொல்லி சொன்னா பார்த்துக்கா. இப்போ இங்கே காப்பி போட சரியாக தெரியாதாம்மா. என்ன நடிப்பு நடிக்க பாரேன். என்கிட்ட தான் நீ இவ பாவம் பாவம்னு சொல்கிற, ஆனால் நான் தான் பாவம் பொழுக்கடா. டேய் அப்பா நீ நானும் வந்திருக்கேன்னு சொன்ன உடனே தாண்டா அவள் அப்படி சொல்லுதா, வரக்கூடாதுன்னு அப்படி சொல்லுதாலாம் என்னமோ தெரில.
இது யாரு புதுசா? நீங்கள் எப்போப்பா வந்தீங்க?
அத்தை காலையில் தான் வந்தோம். எப்படி இருக்கீங்க? அம்மா எப்படி இருக்கீங்க?
ஆ நான் நல்லா இருக்கேன்ப்பா. நீங்கள் எப்படி இருக்கீங்க ரெண்டு பேரும்?
ஆ நாங்கள் நல்லா இருக்கோம் அத்தை. போய் காப்பி எடுத்துட்டு வாயேன், அவங்க அப்பதே வந்துட்டாங்க.
ஏன் உள்ளே உங்கள் பொண்ணு இருக்கால்ல, போட சொன்னானே.
அவள் காப்பி போட அவளுக்கு தெரியாதுன்னு சொல்கிறா.
இதுக்கு தான் வீட்டு வேலை செய்யணும். நாலு ஆட்கள் வந்தால் இப்படி தான் உள்ளே உட்காந்துட்டு இருப்பாளோ, ஒரு காப்பி தண்ணி கூட போட்டு கொடுக்காம.
மாமா எப்படி இருக்கீங்க?
ஆ நான் நல்லா இருக்கேன் தேனு, நீ எப்படி இருக்க?
ஆ நான் நல்லா இருக்கேன் மாமா.
பொண்ணை செல்லம் கொடுத்து வளர்த்தா இப்படி தான்.
சரி போ, போய் காப்பி போட்டு எடுத்துட்டு வா. அத்தை காப்பியெல்லாம் வேண்டாம். உங்கள் எல்லாத்துக்கும் ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்தேன், அதான் கொடுத்துட்டு போகலான்னு வந்தேன். எங்களுக்கு ஏன்டா ட்ரெஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வந்த? மாமா என்ன மாமா இது கேள்வி, உங்களுக்கு நான் எடுத்து கொடுக்க கூடாதா? இல்லடா, வீணா செலவு தானே. இருக்கட்டும் மாமா, இதில் ட்ரெஸ் இருக்குது, நீங்கள் எல்லாரும் பொங்கலுக்கு போட்டுக்கோங்க. சரிடா சரிடா. டேய் இந்த பையன் நீ கொண்டு வா. இதையும் கொடுத்துட்டு வர வேண்டியது என்னடா? கொண்டு வாடா. சரி மாமா, நாங்கள் கிளம்புறோம். சரி அப்பா வாரோம். ஆ சரிடா, போயிட்டு வாங்க.